அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் மத்திய மாநில அரசுகளின் அமலுக்கு வரக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகளை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை பலரது குடும்பங்களின் செலவில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. Gas cylinder விலை ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியில் நிர்ணயிக்கப்படுகிறது. ஜூலை மாதம் பத்தொன்பது கிலோ வணிக சிலிண்டரின் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் தேதியில் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை மேலும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மாணவர்களின் சுமையை குறைக்கும் வகையில் மாநிலத்தில் பாட புத்தகங்கள் இரண்டு பிரிவுகளாக அச்சிடப்பட்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் மாணவர்களின் புத்தகப்பை அதிக எடையுடன் காணப்படுகிறது. எனவே மாதத்தில் நான்கு நாட்கள் அரசு பள்ளிகளில் புத்தகப்பை இல்லா நாட்கள் திட்டத்தை அறிமுகப்படுத்துவது குறித்து அரசு ஆலோசித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, H D F C வங்கி அதன் கிரெடிட் கார்டின் விதிகளை மாற்றியுள்ளது. அதன்படி H D F C வங்கியின் கிரெடிட் கார்டை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் இப்போது கிரேடு, பேடிஎம், செக், மொபிக்விக் மற்றும் ஃப்ரீ சார்ஜ் போன்ற தளங்களை பயன்படுத்துபவர்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அதன்படி ரூபாய் மூவாயிரத்துக்கும் குறைவான பண பரிவர்த்தனைக்கு ஒரு சதவீதம் வசூலிக்கப்படும். கிரெடிட் கார்டின் நிலுவைத் தொகையை தாமதமாக செலுத்தினால் தொகையை பொறுத்து கூடுதலாக நூறு முதல் ரூபாய் ஆயிரத்து முன்னூறு வரை செலுத்த வேண்டும். அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கூகுள் மேப்ஸ் இந்தியாவில் அதன் விதிகளில் மாற்றம் செய்துள்ளது. இந்த விதிகள் ஆகஸ்ட் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. கூகுள் நிறுவனம் இந்தியாவில் தனது சேவைகளுக்கான கட்டணங்களை எழுபது சதவீதம் வரை குறைத்துள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் காலணிகளின் விலை உயர வாய்ப்பு இருக்கிறது. B I S எனப்படும் நமது நாட்டின் தர கட்டுப்பாட்டு அமைப்பின் புதிய தர கொள்கைகள் அமலுக்கு வருவதால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் காலணிகளின் விலை உயர இருக்கிறது. அதே நேரம் இதில் சில விதிவிலக்குகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உதவிடும் வகையில் குறைந்த விலையில் உணவுப் பொருட்கள் ரேஷன் கடைகளில் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிய ரேஷன் கார்டுக்காக இரண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் புதிய அட்டை விநியோகம் செய்யும் பணி தொடங்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது.